ஓம் சாய்ராம். நம்முடைய சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நேத்து சாய் சத் சரிதம்ல ஏழாவது அத்தியாயத்துல முதல் பகுதியா பாபாவோட கையில தீப்புண் பட்டதை நாம பார்த்தோம். அதுக்கு பாபா சிகிச்சை எடுத்துக்கிட்டாரா, அந்த தீப்புண் எப்படி குணமாகிறது அப்படிங்கிறத இரண்டாவது பகுதியா இன்னைக்கு பார்ப்போம். பார்க்கலாமா? மருத்துவர் வந்து சொல்றார், பாபா இப்படித்தான் நீங்க ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, சும்மா இருங்க, பாருங்க எப்படி கை வெந்து போயிருக்கு, இந்தாங்க இந்த தைலத்தை தேய்ங்க, இந்த களிம்பை தேய்ங்க, உடனே உங்க கை சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருத்துவர் வந்து பாபாவுக்கு சில எண்ணெய்களையும் களிம்புகளையும் தராரு. அதுல ஒரு பக்தர் ஓடி வரார். ஓடி வந்து, பாபா நான் உங்க கூடவே இருந்து உங்க கைய நல்லா எண்ணெய் வச்சு தேய்ச்சி விடாம போக மாட்டேன், பாருங்க உங்க கை எப்படி வெந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பாபாவின் மேலிருந்த அந்த அன்பின் காரணமாக, பக்தியின் காரணமாக அந்த தீக்காயத்தை யாராலையும் ஏத்துக்க முடியல. அது எப்படியாவது சரி பண்ணணும் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப முனைப்பா இருக்காங்க. ஆனா பாபா என்ன சொல்றார், இல்ல இல்ல, உங்களுக்கெல்லாம் சில கடமைகள் இருக்கு, நீங்க என் கூட நேரத்தை செலவழிச்சீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தை நீங்க பார்க்க வேணாமா, அதனால இது சரி பண்ண வேண்டியது என்னுடைய கடமை, அதனால இதற்கான மருத்துவத்தை நான் மேற்கொள்வேன் அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாபா இதெல்லாம் நீங்க பண்ணவே மாட்டீங்க, பஜனை அப்படி இப்படின்னு உட்கார்ந்தே இருப்பீங்க, துணிக்குள்ள கையை விட்டு தானே இப்படி ஆச்சு, அதாவது எரியிற அந்த நெருப்பு குண்டம், உங்க கையையும் நீங்க பாத்துக்க மாட்டீங்க, வைத்தியத்தையும் நீங்க பார்க்க மாட்டீங்க, நாங்க உங்களை நம்ப மாட்டோம், நாங்க உங்க கூடவே இருப்போம் பாபா அப்படின்னு பக்தர்கள் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து அவர் மேல இருக்கிற அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். தன்னுடைய குடும்பத்தை கூட பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாம பாபாவோட கை புண்ணாகி போச்சே, தீக்காயம் பட்டுடுச்சே அப்படின்ற ஒரு எண்ணம், ஆற்றாமை அவங்க அந்த இடத்தை விட்டு நகர விடாம தடுக்குது. அப்போ பாபா சொல்றார், சரி சரி இருங்க, என்ன இப்போ இந்த தீக்காயத்துக்கு நான் மருந்து போடணும் அவ்வளவுதானே அப்படின்னு பாபா சொல்றாரு. என்னை வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் பாத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா உங்களுக்குன்னு சில கடமைகள் இருக்கு, அந்த கடமைகளையும் மீறி நீங்க இதெல்லாம் எனக்கு செய்யறதுங்கிறது ரொம்ப தவறு. உங்களுடைய ஓய்வு நேரத்துல எனக்கு இதை செய்யுங்க, அது வரைக்கும் என்னை கவனிச்சுக்கிறதுக்காக நான் ஒருத்தரை நியமிக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ மத்த பக்தர்களுக்கு எல்லாம் நிம்மதி வருது. அப்பாடா, பாபா வந்து தன்னை கவனிச்சுக்கிறதுக்கு ஒரு ஆளை நியமிக்க போறாரு, அப்போ அவருடைய கை குணமாயிடும். அப்போ அந்த பக்தர்கள் எல்லாரும் கேக்குறாங்க, யாரு பாபா, யாரு, நீங்க யாரை சொல்ல போறீங்க சொல்லுங்க, அது தெரிஞ்சுக்கிற வரை நாங்க உங்க கூடவே இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ பாபா சொல்றார், யாரும் இல்ல, இங்க இருக்கிற ஒரு நபர் தான் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு பாபா கைய காட்டுறாரு. பாபா கைய காமிச்ச அந்த திசையில யார் இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா அந்த தொழு நோயாளி இருந்தார். அந்த தொழு நோயாளி தான் பாபாவினுடைய கைகளுக்கு மருந்து போடுறதுக்கு தேர்வு செஞ்ச ஒரு நபர். அவருக்கு ஒண்ணுமே புரியல. ஐயோ பாபா நம்மள கைய காமிச்சிட்டாரே அப்படின்னு சந்தோஷப்படுறதா, நம்மளை தேர்ந்தெடுத்துட்டாரே அப்படின்னு துக்கப்படுறதா அப்படின்னு ஒண்ணுமே தோணல. துக்கப்படுறது மீன்ஸ் அவருக்கு என்னன்னா, நாம அவரை தொட்டா நம்மளுடைய வியாதி அவருக்கு வந்துடுமோ அப்படின்னு நினைச்சிட்டாரு. அப்போ அவரு தயங்குறாரு இல்ல, பாபா நான் வரல பாபா, என்னுடைய நிலைமைக்கு நீங்க மசூதியில இடம் கொடுத்ததே பெரிய விஷயம், ஆஹ் அதை மீறி நான் உங்களை தொடணும் அப்படின்றது ஐயோ வேணாம் பாபா அப்படின்னு அவர் தயங்குறாரு. அப்போ பாபா சொல்றார், நான் இந்த வலியோட இருந்தா பரவாயில்லையா, எனக்கு நீ மருந்து போட மாட்டியா அப்படின்னு கேக்குறார். குழந்தை போல மாறிட்டாரு பாபா. எனக்கு மருந்து போட மாட்டியா அப்படின்னு இப்ப நம்ம வீட்டுல கூட குழந்தைங்க எல்லாம் கேட்பாங்க பாத்தீங்களா, எனக்கு ட்ரெஸ் போட்டு விட மாட்டியா, எனக்கு பொட்டு வைக்க மாட்டியா அப்படின்னு கேட்பாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி பாபா கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு மருந்து போட மாட்டியா அப்படின்னு கேக்குறாரு. உடனே அவரு, ஐயோ பாபா, நான் இருக்கிற இந்த நிலைமையில உங்களை தொட்டு மருந்து போடுறது அப்படின்றது என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல பாபா அப்படின்றார். அப்ப பாபா சொல்றார், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உனக்கு மனசு இருந்தா கண்டிப்பா நீ எனக்கு செய்யலாம். உன்னுடைய வியாதியை பத்தியெல்லாம் நான் ஒன்னும் நினைக்கல, எனக்கு கை சரியாகணுங்கிற எண்ணம் உனக்கு இருக்குல்ல, அப்ப நீ எனக்கு மருந்து போடணும். நீ மட்டும்தான் வந்து எல்லா விஷயத்திலையும் ஒதுங்கியே இருக்க, எந்த வேலையும் நீ செய்யறதே இல்ல, உனக்கு நான் கொடுக்கறது இந்த ஒரு வேலை மட்டும்தான், இந்த ஒரு வேலையை கூட நீ செய்ய மாட்டியா அப்படின்னு பாபா கேக்குறாரு. அப்போ அவர் சொல்றார், ஆமா பாபா, நான் ஒதுங்கி தான் இருக்கேன், ஆனா என்னுடைய நிலைமையை நினைச்சுதான் நான் ஒதுங்கி இருக்கேன் பாபா. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, என்னுடைய கை நலம் ஆகணும் குணமாகணும்னா நீ மருந்து போடணும். ஏன்னா எனக்கு வந்து அப்பப்போ அந்த எண்ணெய்கள் களிம்புகள் இதெல்லாம் போட்டாதான் கை குணமாகும் அப்படின்னு மருத்துவர் சொல்லியிருக்கார் அப்படின்னு பாபா அந்த பக்தர்கிட்ட, தொழுநோயாளி பக்தர்கிட்ட சொல்றாரு. உனக்கு தான் எந்த வேலையுமே இல்லை, நீ தான் வந்து சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்க, நீ தான் முழுசா முழு நேரமும் கவனிச்சுக்க முடியும், உன்னால முடியுமா முடியாதான்னு சொல்லு அப்படின்றாரு பாபா. ஐயோ பாபா, இதை விட பெரிய புண்ணியம் என் வாழ்க்கையில நான் செஞ்சிருக்க முடியாது, கண்டிப்பா உங்களுக்கு நான் செய்யறேன் பாபா அப்படின்னு சொல்லிட்டு அப்போதுல இருந்து அந்த தொழுநோயாளி பக்தர் தன்னுடைய கைகளால பாபாவினுடைய அந்த கரங்களுக்கு எண்ணெய் தடவுறாரு, களிம்புகள் தடவுறாரு, மருந்துகள் தடவுறாரு. இதெல்லாம் தடவும் பொழுது அந்த பக்தருடைய கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் வருது.
ஏன்னா அவர் ஒரு காலத்துல இதையெல்லாம் நினைச்சாரு, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினைச்சாரு. நம்மளுடைய இந்த நிலைமைக்கு பாபாவினுடைய காலை தொட்டு வணங்கணும், பாபாவினுடைய கைகளால் பிரசாதம் வாங்கி சாப்பிடணும், இந்த மாதிரி எல்லாம் அவர் நினைச்சார். நடக்குமா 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 அப்படின்னு நினைச்சாரே தவிர அவர் அதற்காக எந்த முயற்சியும் பண்ணல. ஒதுங்கியே இருந்தார் அந்த பக்தர். அதற்கான சந்தர்ப்பத்தை பாபா உருவாக்கி தந்தார். அவர் தன்னுடைய மனதார ஒரு வேலையை செய்யும் பொழுதுதான் அதனுடைய பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பாபா வந்து அவருக்கு உணர்த்த ஆரம்பிச்சார். அன்னைக்குதான் வந்து அவர் பாபாவினுடைய கரங்களை தொட்டு மருந்து போடும் பொழுது அவ்வளோ ஒரு பரவச நிலையை அவர் அடைந்தார். அந்த தொழுநோயாளி பக்தர் நடக்குமா கிடைக்குமா அப்படின்ற கேள்விக்குறியோடவே வாழ்ந்துட்டு வந்த பக்தருக்கு அது கிடைக்கும் பொழுது அது வந்து எப்படி உணர்றது, அதை எப்படி வந்து எடுத்துக்கிறது பெரிய விஷயமா இருந்தது. அவருக்கு அதை அனுபவிச்சு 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 இருபத்தி நாலு மணி நேரமும் பாபாவின் கரங்களை தொடக்கூடிய பாக்கியம் அந்த தொழு நோயாளிக்கு கிடைத்தது. அவர் தினமும் பாபாவின் கைகளை சரி செய்யணும் அப்படின்ற உயர்ந்த எண்ணத்தோட, நம்மளுடைய வியாதி பாபாவுக்கு எந்த நிலைமையிலும் வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு உயர்ந்த எண்ணத்தோட அந்த களிம்பையும் அந்த எண்ணெயையும் பாபாவுக்கு பூசும் பொழுது அவருக்கே தெரியாமல் அவருடைய தொழுநோய் குணமானது கூட அவர் மறந்துட்டார் பாருங்களேன். அப்போதான் பாபா சொல்றார், என்னப்பா எனக்கே நீ மருந்து தடவிக்கிட்டு இருக்கியே, உன்னோட உடம்பை நீ கவனிக்க மாட்டியா? எனக்கு என்ன பாபா, நான் இப்படியே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போதான் அவருடைய கைகளை பாக்குறாரு. அப்போதான் அவருக்கு புரியுது, ஐயோ நம்மளுடைய கைகள் வந்து இந்த தொழுநோய் காரணத்தினால விரல்கள் மடங்கி அருவெருப்பான ஒரு உருவத்தோட நாம இருந்தோமே, இப்ப பாபாவுக்கு சேவை செய்கிற வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் பொழுது என்னுடைய கைகளும் சரியானதே. அதை கூட அவர் பார்க்க மறந்து கவனிக்க மறந்து பாபா சொன்னதற்கு பிறகுதான் அவர் தன்னுடைய கைகளை பார்க்கிறாரு. அந்த நபர், அந்த பக்தர் தன்னுடைய கைகளை பார்க்கும் பொழுது அந்த விரல் வந்து அவருடைய கண்களுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷத்தை தருது. நம்முடைய கைகள் குணமாயிடுச்சு, நம்முடைய வியாதிகள் குணமாயிடுச்சு அப்படின்றத அவர் உணர ஆரம்பிக்கிறார். பாபாவுக்கும் அப்போதான் வந்து ஒரு பரிபூரண சந்தோஷம் வருது. நாமளா அவரை வலுக்கட்டாயமாக தொட போகும்போது அவர் அதை மறுத்தார். அவரே வந்து மனப்பூர்வமாக நமக்கு சரியாகணும், நம்ம கைகள்ல பட்ட தீக்காயம் சரியாகணும், ஒரு ஒரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியும் பாபாவுக்கு எந்த ஒரு துயரமும் வந்துடக்கூடாதுன்னு நினைச்சு அந்த எண்ணெயை தேய்க்கும் பொழுது பாபாவுக்கு மட்டும் சரியாகல, அவருக்கும் சேர்ந்தே அந்த வியாதி குணமாச்சு அப்படின்றதுதான் உண்மை. இப்படி அந்த பாபாவின் மசூதிக்குள்ள தினம் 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 ஒரு அற்புதம் நடந்துகிட்டே தான் இருந்துச்சு.
அதன் ஒரு பகுதி தான் இன்னைக்கு நீங்க கேட்ட அந்த தொழுநோயாளியுடைய கைகளும் முகமும் உருவமும் சரியான ஒரு அதிசயம். இந்த தொழுநோயாளியை பார்க்கறதுக்கே விகாரமாக இருந்தார். பாபாவின் கைகளை தொட்ட உடனேயே அவருக்கு வந்து ஒரு சாப விமோச்சனம் கிடைச்ச மாதிரி அந்த நோய் குணமானது அப்படின்றதுதான் பெரிய அதிசயம். அந்த தொழுநோயாளி தன்னுடைய விரல்கள், அதாவது தன்னுடைய வியாதி குணமானது அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோட தன்னோட கைகளை தொட்டு பார்த்தார். அதன் பிறகு அவர் பாபாவினுடைய அன்றாட வேலைகளை கவனிக்கக்கூடிய பெரிய பாக்கியமும் அவருக்கு கிடைச்சது. இதுதான் வந்து பாபாவினுடைய சாய் சத் சரிதத்துல ஏழாவது அத்தியாயமாக தரப்பட்டிருக்கு. இது போல நிறைய அதிசயங்கள் இன்னும் நிறைய இருக்கு. வரும் நாட்கள்ல அதையெல்லாம் பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.